அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சொந்த வீடு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வீடு உங்களுக்கு அமையலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கிற ஃபோட்டோ வந்துட்டு வச்சு கும்பிடுங்க.
கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கு, இதுக்கு நாங்க ஏதாவது ஸ்டோன்ஸ் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கேரளாவில் வந்துட்டு கொல்லத்தில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்கு, வக்கீல் மாமா கோயில். எந்த வழக்காக இருந்தாலும் அந்த திருசூலத்துக்கு போய் நீங்கள் மாலை போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வழக்கு வந்துட்டு தீர்ந்து போயிடும். காஞ்சிபுரத்துல வழகாத்தீஸ்வரன் இருக்கார். நம்ம முன்னாள் முதல்வர்கள் கூட அந்த கோயிலுக்கு போய் வந்துட்டு ஒரு சில பூஜை பரிகாரம்லாம் அடிக்கடி போய் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த கோயிலுக்கு 9 வாரம் போயிட்டு வாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மக்களுக்கு பல வகையில ஸ்டோன்கள் மூலியமா தீர்வு கொடுத்துட்டு இருக்க பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல்ல நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி அதை தான் நான் இன்னைக்கு கேட்க போறேன். எல்லா விஷயத்துக்கும் ஸ்டோன்ஸ் சொல்றீங்க, ரெமடிஸ் சொல்றீங்க. ஆனா வந்து இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி சொந்த வீடு இல்லை, நான் வந்து பணம் வச்சிருக்கேன், பணம் இருக்கு, ஆனாலும் என்னால் சொந்த வீடு அமைச்சுக்க முடியல, நிலம் இருக்கு, அதை விற்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான தீர்வுகள் உங்ககிட்ட இருக்கா? இதுக்கு நாங்க ஏதாவது ஸ்டோன்ஸ் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் இருக்கா?
தாராளம் மேடம். எல்லா விஷயத்துக்குமே வந்துட்டு ராசி கற்கள் இருக்கு மேடம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்மளது நவரத்னம் மட்டும் கிடையாது, 2000 ஸ்டோன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு செமி ப்ரிஷியஸ் வந்துட்டு 200 ஸ்டோன் யூஸ் பண்ணுறோம். மெட்ராஸ்லேயே 200 ஸ்டோனும் கிடைக்குது. மெட்ராஸில் தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நம்ம இங்கே மெட்ராஸ் சொல்றது நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கனால சொல்கிறோம். 200 ஸ்டோன்ஸ் வந்துட்டு கிடைக்கும். 200 ஸ்டோன்ஸுமே ஹீலிங் ஸ்டோன்ஸ் தான் பேர் உங்களுக்கு.
ஹீலிங் ஸ்டோன்ஸ்,
ஆமாம், ஹீலிங் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு எல்லா ஹீலிங்கும் கொடுக்கும். ஒவ்வொரு டிபெண்ட்ஸ் நமக்கு என்ன தேவையோ அந்த ஹீலிங் கொடுக்கும். அப்போ மனிதனுக்கு எல்லாமே ஒரு பெரிய கனவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வீடானா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான்.
சொந்தமா ஒரு வீடு கட்டணும்.
இன்றைக்கி அது வந்துட்டு நிறையா பேருக்கு எட்டா கனியாக இருக்குது. அப்படி இறங்குனாலும் அதில் வந்துட்டு நிறைய தடங்கல்கள் வருது உங்களுக்கு. வீடு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வீடு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மேஜராக அந்த இடத்துல யார் ரோல் ப்ளே பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா பவழம் செவ்வாய் பகவான் தான் ப்ளே பண்ணுவார். ஸோ இந்த வீடு உங்களுக்கு அமையலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கிற ஃபோட்டோ வந்துட்டு வச்சு கும்பிடுங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு சனீஸ்வரரை வந்துட்டு விடாமல், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சனிக்கிழமை வந்துட்டு ஞாயிறு 9 to 10:30 வந்துட்டு தனி சன்னதிக்கு போயிட்டு விளக்கு போடுங்க. தனி சன்னதி கிடைக்கல அப்படின்னீங்கன்னா நம்ம நவகிரகத்தில் இருக்க சனீஸ்வரருக்கு நீங்கள் விளக்கு போடுங்க. யாருக்கெல்லாம் வீடு அமைய மாட்டேங்குதுன்னு தோணுதோ இந்த சனீஸ்வரருக்கு நீங்கள் விளக்கு போடும்போது கூடிய சீக்கிரம் இந்த அமைப்பை வந்துட்டு கொடுத்துருவார் உங்களுக்கு. ஸோ இதில் வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது உங்களுக்கு. அதே போல் வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், அது தடங்கல்கள் வீடு மனை பொருளெல்லாம் ஏன் கேட்டீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை கும்பிடுங்க. நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வந்துட்டு தடங்கல்கள் வந்துட்டு உடைச்சி கொடுப்பார் உங்களுக்கு.
ம்.
யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் இவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைங்க. இவங்களோட உங்களுக்கு ரொம்ப பவரானவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடங்கல்களை உடைச்சி உங்களுக்கு ஒரு காரியத்தை சாதிச்சு கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
ஆமாம், ஃபஸ்ட்டு சனீஸ்வரர். சனீஸ்வரர் தான் கர்மக்காரகர். அவர் வந்துட்டு தடங்கள், ஏன்னா அவரை கேட்டை ஓப்பன் பண்ணிட்டாருன்னா இவங்க எல்லாரையும் நீங்கள் பிடிச்சிங்கன்னா உடனே வந்துட்டு இந்த வீடு மனை பொருள் வந்துட்டு உங்களுக்கு அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருக்குது சார், நிறைய வீடு வந்துட்டு கேஸில் மாட்டிகிட்டு இருக்கு, வாங்குறோம் டிஸ்பியூட் ஆகிடுது, வீடு எங்களுக்கு இருக்குது, அந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீடு கட்ட முடியல, பிரச்சனையில் இருக்குது அப்படின்னீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்துலேயே வழகாத்தீஸ்வரன் இருக்கார். வழக்காத்தீஸ்வரர் அவர் பேர்.
ஓ!
ஸோ நீங்கள் நம்ம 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 பேர் சொல்ல வேண்டாம், நம்ம முன்னாள் முதல்வர்கள் கூட அந்த கோயிலுக்கு போய் வந்துட்டு ஒரு சில பூஜை பரிகாரம்லாம் அடிக்கடி போய் பண்ணிட்டு வந்தாங்க. அவர் பேர் வழக்காத்தீஸ்வரர் தான் அந்த அந்த கோயிலுக்கு பேர். அந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு வாரம்லாம் நிறைய பேர் பண்ணுற தவறு அதுதான். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு ஒரு கண்டினியூட்டி கொடுக்கணும். உங்களுக்கு வந்துட்டு ஒரு 9 வாரம் போயிட்டு வாங்க. 9 வாரம் முடியலையா 9 மாதம் போயிட்டு வாங்க. 9 வாரம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை காஞ்சிபுரம். ஸோ 9 மாதம் போயிட்டு வாங்க. இல்லை சார் எனக்கு வந்துட்டு பெரிய லேண்டு வச்சுருக்கேன், வீடு நாங்கள் கட்ட ஆரம்பித்தோம், தேவையில்லாமல் பிரச்சனை, அதான் எங்களால் முடிக்க முடியல, கோர்ட்டில் பிரச்சனையாயிடுச்சு, கேஸ் ஆகிடுச்சு, வில்லங்கங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் கேஸ் போட்டிருக்கான், பங்காளிங்க கேஸ் போட்டிருக்காங்க, இந்த நிலத்துக்கு எனக்கு தீர்வே கிடைக்கல அப்படின்னீங்கன்னா கேரளாவில் வந்துட்டு கொல்லத்தில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அந்த கோயில் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வக்கீல் மாமா கோயில்.
அப்படி ஒரு கோவிலா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த கோயில் பேரே வக்கீல் மாமா கோயில் அவர் பேர். புரியுதுங்களா? ஜட்ஜ் அங்கிள் கோவில். நீங்கள் கேரளாவில் போய் அந்த கோயில் கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. இதுக்கு என்ன கதைன்னு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருவான்கூர் மன்னர் இருந்தார் பார்த்தீங்களா? திருவாங்கூர் மன்னர்கிட்ட வந்துட்டு அப்போல்லாம் இந்த கோர்ட்டு கேஸ்லாம் நடக்கும்ல, அப்போ வந்துட்டு இந்த ஜட்ஜு வந்துட்டு இருக்கார். அவர் பேர் வந்துட்டு கோவிந்தன் பிள்ளை. அந்த கோவிந்தன் பிள்ளை என்ன பண்ணுறார், கேஸ் நடந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாரு. தீர்ப்பை வந்துட்டு ஒரு மரண தண்டனை கொடுத்துட்றாரு. ஆக்சுவலாக அவன் வந்துட்டு தவறு பண்ணலை. தவறு பண்ணாதப்போ மரண தண்டனை கொடுத்து அப்போ என்ன பண்ணுவாங்க, அரசவையில் மரண தண்டனை நிறைவேற்றிட்டாங்க. அப்புறம் மரண தண்டனை நிறைவேற்றின உடனே தான் இவருக்கு கோவிந்தன் பிள்ளைக்கு தெரியும், தான் அதாவது உயிர் மூச்சு அவருக்கு தீர்ப்பு கொடுக்கறது, உண்மையை பேசுறது, தான் தவறை வந்துட்டு தவறாக தீர்ப்பு கொடுத்துட்டோம், நம்ம இதுக்கு தண்டனை ஏற்றுக்கணுமே அப்படின்னு உடனே ஜட்ஜு ராஜா கிட்ட சொல்றாரு, எனக்கு நீங்கள் தண்டனை கொடுங்க. ராஜா வந்துட்டு இவர் நல்ல மனிதன்னு தெரியும், நேர்மைக்கு பேர் பெற்றவர் இவர் கோவிந்தன் பிள்ளை. ஸோ இந்த கோவிந்தன் பிள்ளைக்கு வந்துட்டு மரண தண்டனை நம்ம எப்படி கொடுக்குறது, இல்லை நான் கொடுக்க மாட்டேன்றார். இவர் தான் ஜட்ஜ் ஆச்சே. இவர் என்ன செய்யறாரு, தனக்குத்தானே தீர்ப்பு கொடுத்துக்கிறாரு, மரண தண்டனை எனக்கு விதிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ மரண தண்டனை விதிக்கும் நீதி தேவதையை சொல்லிட்டாங்க. ஸோ சொல்லிட்டாங்க அப்படின்ன உடனே ராஜா என்ன பண்றார், திருவாங்கூர் மன்னர் வந்துட்டு இந்த கோவிந்தன் பிள்ளைக்கு மரண தண்டனை கொடுத்துட்டார். கொடுத்த உடனே இறந்துட்டார். இவருக்கு இறந்த உடனே கூட அந்த ஆன்மா வந்துட்டு தவறு பண்ணிட்டோமேன்னு துடிக்குது. நம்ம தவறு பண்ணிட்டோம், தவறு பண்ணிட்டோம், நமக்கு அடுத்த ஜென்மத்தில் கூட, ஏன்னா அந்த அந்த குற்றம் வந்துட்டு அவ்வளோ ஒரு குற்றமாக அவர் நினைக்கிறார். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரசனம்லாம் போய் பார்க்குறாங்க.
பிரசனம்லாம் போய் பார்க்கும்போது உன்னோட அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, அவரோட கோவிந்தன் பிள்ளையோட ஆத்மா வந்துட்டு இன்னும் அந்த தவறை நினச்சி பிராயசித்தம் தேடி அலைஞ்சுன்னு இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, அந்த குடும்பத்தில் உறுப்பினர்கள் ஊர்க்காரர்கள்லாம் சேர்ந்து கொல்லத்தில் வந்துட்டு இன்றைக்கும் அந்த கோயில் இருக்குது.
ம்.
இன்றைக்கும் அந்த கோயிலில் வந்துட்டு அந்த கோவிந்தன் பிள்ளை என்னவா ஒரு கோயிலை கட்டுறாங்க. அதுக்கு அந்த கோவில் பேர் தான் வக்கீல் மாமா கோவில். இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கோர்ட்டு தடை கேஸு, உங்களுக்கு வீடு மனை பிரச்சனை முடியாத கேஸு, கோர்ட்டில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலை, வழக்கு பிரச்சனை, இந்த இது இருக்குது பாருங்கள், வயக்காட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கொல்லம் ஒரே ஒரு வாட்டி போயிட்டு இவர் அந்த கோயில் பேரே ஜட்ஜு அங்கிள் கோயில் தான் உங்களுக்கு, இப்படி தான் பேரே சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனடியான உங்களுக்கு எவ்வளோ பெரிய, அதாவது 20 வருஷமாக முடியாத வழக்காக இருக்கட்டும், இது கண் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஒரு அக்கம் பக்கத்து பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டில் வந்துட்டு தீர்ப்பு கிடைக்காம பேங்க்கில் லோன் போட்டு உங்களால் கட்ட முடியாமல் ஆக்ஷனுக்கு போயிருக்கும். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொல்லம் இங்கேருந்து போயிட்டு வக்கீல் மாமா கோயில்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. நமக்கு பாருங்க ஒரு வினோதமாக இருக்குது பாருங்க, ஆனால் உண்மை.
ம்.
இன்னைக்கும் தீர முடியாத கேஸ் கேரளாவில் அந்த கோயிலுக்கு போய் இன்னைக்கும் தீருது. அதனால் அவ்வளவு பிரசித்தி பெற்றது இந்த வக்கீல் மாமா கோயில்.
சார், நீங்க சொன்னது வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு கோவிலா நம்மளுடைய பாரத நாட்டுல வந்து பல வித்தியாசமான கோவில்கள் இருக்கு. புல்லட் கோவில் இருக்கு, பிள்ளையாருக்கு மஞ்ச் கொடுக்குற கோவில் இருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா நீங்க சொன்னதுக்கு வந்து வேற இடத்துல இருக்கு, அதாவது கேரளால இருக்கு.
வக்கீல் மாமா
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி கோவில் இல்லையா சார்?
இருக்கு மேடம். நல்ல அருமையான கேள்வி. நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கு உங்களுக்கு. தேனி மாவட்டத்தில் வந்துட்டு ஆண்டிப்பட்டின்ற ஊரில் வந்துட்டு ஒரு காளி கோவில் இருக்கு.
ம்.
இந்த காளி கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காளி கோயில் வந்துட்டு சுத்தப்பட்ட காடு தான் உங்களுக்கு. அவங்க என்ன பண்ணாங்க அப்போ, நமக்கு ஏதோ ஒரு தெய்வம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருசூலத்தை எடுத்துன்னு வந்து நட்டு வச்சாங்க.
ஓ, உருவ வழிபாடு இல்ல.
ஆமாம், உருவ வழிபாடு இல்லை, வெறும் திருசூலம் தான். அந்த திருசூலத்தை வந்துட்டு அந்த ஆண்டிப்பட்டியில் நட்டு வச்சு அந்த திருசூலத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதை பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, ஜமீன்தார் பண்ணையார்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ வந்துட்டு ஒரு நாயக்கர் பெரியவர், அந்த ஊர் பெரியவரோட கனவுல வந்துட்டு சோட்டானிக்கரையிலேருந்து ஆற்றுல ஒரு சிலை அடிச்சிட்டு வருது, நீ அதை எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணு. காலைல விடிஞ்ச உடனே முடிஞ்சு வந்து ஊர்க்காரங்களை கூட்டிகிட்டு போறாரு. ஆற்றுக்கு போனால் உண்மையாகவே வந்துட்டு இங்கே பாருங்க, ஒரு சிலை வந்துட்டு அடிச்சிட்டு வருது. அந்த சிலையை எடுத்துட்டு வந்து இவங்க பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதுக்கு வந்துட்டு அதான் 4 4 8 கை அந்த அம்பாளுக்கு. அப்போ இந்த அம்பாளுக்கு என்ன பேர் வைக்கிறது, அம்மனை தான் நினைக்கிறாங்க. அப்போ இவங்களை காளியா உருவம் கொடுத்துட்றாங்க இந்த காளிக்கு. இந்த காளிக்கு உருவம் கொடுத்தோன்னே இந்த காளிக்கு வந்துட்டு எல்லா சன்னதியும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாகம் வந்துட்டாங்க. அந்த நாகம் தான் அந்த காளியை வந்துட்டு பாதுகாக்குது.
தலை மேலே நாகம் வச்சு எல்லா சன்னதியும் அந்த கோயிலையும் இருக்குது. ஸோ இந்த கோவிலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கு சம்பந்தமான விஷயங்கள், என்ன வழக்காக இருக்கட்டும், இது வாய்க்கா வரப்பு மட்டும் கிடையாது, வீடு கட்டுற பிரச்சனை கிடையாது, எந்த வழக்காக இருந்தாலும் இந்த கோயில் திருசூலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருசூலத்துக்கு போய் நீங்கள் மாலை போட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வழக்கு வந்துட்டு தீர்ந்து போயிடும். அது இன்னைக்கு வந்துட்டு அது ரொம்ப பிரசித்தி பெற்றதாயிடுச்சு. இது நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எப்படியாப்பட்ட வழக்காக இருக்கட்டும், அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், வீடு வாசல் பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு கோர்ட்டில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராத பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காளி கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் காளியை ஆத்மார்த்தமாக கும்பிட்டுட்டு அந்த காளி ஏன் அப்படிங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூலம் தான் பிரதிஷ்டை பண்ணாங்க.
ம்.
ஸோ அந்த சூலத்துக்கு நீங்கள் வந்துட்டு எலுமிச்சம்பழம் வாங்கி சொருகிட்டு அந்த சூலத்துக்கு மாலை போட்டுட்டு அப்புறம் காளிக்கும் மாலை போட்டிங்கன்னா உங்கள் வேண்டுதல்கள் வந்துட்டு உடனடியாக வந்துட்டு தீர்வு ஏற்படும் இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு.
ம்.
ஸோ நம்ம காஞ்சிபுரத்தோட விசேஷமானது, காஞ்சிபுரம் விசேஷம் தான். காஞ்சிபுரத்தோட ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்துட்டு எங்கேருந்தோ நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. சோட்டானிக்கரையிலேருந்து ஆற்றுல அடிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க அந்த அம்பாலோட இருப்பிடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சோட்டானிக்கரை.
ம்.
அங்கேருந்து நம்ம தேனிக்கு வந்துட்டு இவங்க வந்திருக்காங்க, ஆண்டிப்பட்டிக்கு. ஸோ இவங்க வந்துட்டு பயங்கர பிரசித்தி பெற்றவங்க. இன்னைக்கு சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அங்கே இன்னொரு ஒரு நடைமுறையும் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதான்னு வந்துட்டு நீங்கள் அங்கே குழம்பின்னு உட்காரணும்லாம் அவசியம் கிடையாது. பூ போட்டு பார்ப்பாங்க.
ஆ.
இன்றைக்கும் பூ போட்டு பார்க்கறது வந்துட்டு அந்த பக்கம் சுட்டு வட்டாரம், மழை பெய்யுமா பெய்யாதா, இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா, இந்த வாட்டி போகம் முப்போகம் விளையுமா விளையாதா, இல்லை இந்த வீடு பிரச்சனை தேராதா அப்படின்னு அதுக்கு ஒரு அந்த ஒரு இதே இருக்காங்க. அதுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் பூ கொடுத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பூ போடுவாங்க. பூ போட்டு நம்மளே எடுக்க சொல்லுவாங்க. அந்த பூ வந்துச்சுன்னா அந்த காரியம் இன்னி மட்டும் கரெக்டாக தான் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்கள். இது வந்துட்டு ரொம்ப தூரம்லாம் இல்லை, தேனி உங்களுக்கு, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி.
நிச்சயமா.
ஸோ உங்களுக்கு இது போல் தடங்கள் இருக்குது, எனக்கு வந்துட்டு கோர்ட்லேருந்து சாதகமான தீர்ப்பு வரல, வீடு மனை விற்க முடியல. எனக்கு கூட ஒரு நேற்று கூட ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, 75 லட்சம் கேட்குறாங்க சார், 1.75 கோடி ரோடு வீட்டை ஏலம் விடுவேன்றாங்க சார், ஒன்றும் பண்ண முடியல, எந்தெந்த சித்தர் சமாதி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் சார். அவங்கக்கிட்ட அதான் சொன்னேன், ஒன்றும் வேணாம் மேடம், முஸ்லீம் கோயிலுக்கு போவீங்க சார், நான் சித்தர் சமாதிக்கே போவேன்னு சொல்கிறேன், கோயிலுக்கு போகாமல் இருப்பேனா அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம் மேடம், ஒரு சின்ன திருசூலம் வாங்கி கோயிலுக்கு வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணுங்க. ஒரு திருசூலம் பிரதிஷ்டை பண்ணிங்கன்னா நிலம், வீடு, மனை, பொருள், கோர்ட்டு, பில்டிங் இது சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு திருசூலம்.
நம்ம நேயர்கள் கேட்டிருந்த பிரச்சனைக்கு இப்படி ஒரு தீர்வு அப்படின்றது ரொம்ப புதுசா இருந்தது. கேட்ட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் 9566363971 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.